சிம்பிளாக சுவையான ஒரு புதினா சட்னி தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல்லைக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா ஒரு 3 காஞ்ச மிளகா நான் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு பெரிய சைஸ் ஆனியன் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸாக இருந்தால் 2 வெங்காயம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு 2 சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாவும் பச்சை மிளகாவும் சேர்த்து செஞ்சால் சுவை நல்லாயிருக்கும். புளி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம வந்து தக்காளி போட போகிறோம் இல்லையா, அதனால் புளி கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போது மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சால்ட்டும் மஞ்சள் தூளும் வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிடும். இப்போ மீடியம் சைஸு தக்காளி நான் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். பெரிய சைஸாக இருந்தால் ஒரு தக்காளியே போதும். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். புதினா கொத்தமல்லி துவையல் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம் இல்லையா. எப்போவுமே புதினா எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவு கொத்தமல்லி எடுத்து நம்ம செஞ்சோன்னா சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுமே நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த புதினா கொத்தமல்லி இதில் சேர்த்துக்கலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கட்டும். இது வந்து இட்லி, தோசை, சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரசம் சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு ஜீரணம் ஆகாத பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி ஜீரண பிரச்சனை இருக்கிறவங்க வாரத்தில் ஒரு நாள் இந்த புதினா கொத்தமல்லி சேர்ந்த சட்னியை நம்ம அரைச்சி சாப்பிட்டோன்னா அந்த ஜீரணம் ஆகாது அப்படின்ற பிரச்சனை இல்லாமல் ஈஸியாக ஜீரணமாயிடும். எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் இதை வந்து செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அந்த காலகட்டத்தில் உணவு தான் மருந்து அப்படின்னு வாழ்ந்துட்டு இருந்தோம் இல்லையா. அதே மாதிரி நிறைய உணவில் சத்தான உணவை நம்ம செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. கொஞ்சமாக பூண்டு சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக இன்றைக்கி நான் செய்கிறது இட்லி தான் செஞ்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் வெந்துருதுன்னா இட்லி வந்து வெந்துடும்.
செக் பண்ணிடலாம். நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள், ஒட்டாது. இதுக்கு சட்னி அரைச்சிடலாம். அவ்வளவுதான், இட்லியும் புதினா கொத்தமல்லி சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.